இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிரியதர்ஷன் இயக்குன டோலி சஜா கோ ரக்னா அப்படின்ற ஹிந்தி படம் மூலமா முதல்ல சினிமாவில் அறிமுகமானவங்க நடிகை ஜோதிகா. அஜித்தோட வாலி படத்தின் மூலமா ரெண்டாவது நாயகியா அறிமுகமானவங்க. அடுத்து சூர்யாவோட பூவெல்லாம் கேட்டுப்பார் படத்துல ஹீரோயினா நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் முகவரி, குஷி, ரிதம், தெனாலி அப்படின்னு முன்னணி ஹீரோக்கள் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சவங்க ரஜினி கூட சந்திரமுகி படத்துலயும் நடிச்சதன் மூலமா பிரபலமானாங்க. இந்த நிலையில பேட்டி ஒண்ணுத்துல நடிகை விந்தியா அவங்களோட திரை வாழ்க்கை மற்றும் ஜோதிகா குறித்து பேசின விஷயம் பலரோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு. அதுல சங்கமம் படத்துக்கு முன்னாடி நான் முதல்ல கமிட் ஆனது ரிதம் படத்துக்கு தான். ஆனா இயக்குனர் வசந்த் சங்கமம் படத்துல நான் நடிச்சா ரிதம் படத்துக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதன் காரணமா ரிதம் படத்துல நடிக்கிற வாய்ப்பை விட்டுட்டு சங்கமம் படத்துல நடிச்சேன். அதுக்கப்புறம் தான் ஜோதிகாவுக்கு ரிதம் படத்துல நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருந்தது. நடிச்ச முதல் படமே நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. ஆனா அந்த மகிழ்ச்சி நீடிக்கல. அப்போ ஜெயலலிதா அம்மா என்னை கூப்பிட்டு நம்பிக்கை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.